உலகெங்கும் வாழக்கூடிய நெக்ஸ்ட் ஜென் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் டாக்டர் வி ராஜ்குமார் சிவாச்சாரியார் பேசுகிறேன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருமே நிறையா கமெண்ட்ஸ்லலாம் சொல்லியிருந்தீங்க, இது மாதிரி வார பலன்கள்லாம் பார்த்துருந்தோம். எங்கள் வாழ்க்கையிலே நடக்கக்கூடிய அன்றாடம் நடக்கக்கூடிய விஷயங்களை தெள்ள தெளிவாக சொல்லியிருக்கீங்க அப்படின்னு சொல்லி நிறையா பேர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. நிறையா பாசிட்டிவ் கமெண்ட்ஸ் வந்திருந்தது. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா ஒரு ராசி பலன் சொல்கிறது, ஒரு வார ராசி பலனாக இருக்கட்டும், மாத ராசி பலன்களாக இருக்கட்டும், தின ராசி பலன்களாக இருக்கட்டும், இது எழுதுறது அப்படிங்கிறது ஒரு கணக்கு இருக்குது. இந்த ராசிக்கு இப்படி தான் இருக்கும் அப்படிங்கிறது ஒரு சில கணக்குகள் இருக்குது. இப்போ இந்த மே மாதம் இப்போ நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னு சொன்னால், இப்போ நம்ம பார்க்கக்கூடியது மாதாந்திர பயிற்சி, மாதாந்திர வரக்கூடிய கிரகங்கள்லாம் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி மாத ராசி பலன்கள் என்று சொல்லக்கூடிய மாத ராசி பலன்கள் அப்படின்னு சொல்லலாம். மே 1ஆம் தேதியிலிருந்து மே 31ஆம் தேதி இந்த கிரக நிலைகள்லாம் எப்படி இருக்கும், 12 ராசிகளுக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். பொதுவாக வந்து பார்த்திங்க அப்படின்னு சொன்னால், இந்த மாதத்தில் அந்த காலகட்டத்தில் வரக்கூடிய சில பயிற்சிகள், சில விஷயங்கள்லாம் நிறைய மாற்றத்தை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். இப்போ மே மாதத்தில் எடுத்துட்டோம் அப்படின்னு சொன்னால் சித்ரா பௌர்ணமி வருது. மே மாதத்தில் எடுத்துட்டோம் அப்படின்னு சொன்னால் அடுத்ததாக குரு பயிற்சி வருது. மே 14ஆம் தேதி வந்து பார்த்திங்கன்னா குரு பயிற்சி நைட்டு 10:36க்கு குரு மாறுறார் ரிஷபராசியிலேருந்து மிதுன ராசிக்கு. ஸோ அப்போ அந்த மாதங்கள்லாம் நமக்கு எப்படி இருக்கும், மே மாதம்லாம் நமக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். அடுத்ததாக ஒரு விஷயம் வந்து என்ன அப்படின்னு, நீங்கள் இந்த பலன்கள் முழுக்க பொது பலன்களை, சில பேருக்கு இதுவே வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் என்னுடைய ஜாதகத்துக்கே சொல்கிற மாதிரியே இருக்குது அப்படின்னு சொல்லி நிறைய பேர் சொல்லியிருந்தாங்க. சிலர் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இந்த பொது பலன்களே வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் சில பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா 99.99% சில பேருக்கு நடக்கிறது. அப்போ இந்த பலன்கள்லாம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத நம்ம அடுத்தடுத்து வரக்கூடிய விஷயத்தில் நம்ம பார்க்க போகிறோம். இது எல்லாமே பொது பலன்களே. உங்களுடைய சுய ஜாதகம் அப்படின்னு ஒன்று இருக்குது. சுய ஜாதகம்னு என்ன அப்படின்னா, நீங்கள் பிறந்திருக்கக்கூடிய அந்த ராசி, அந்த லக்னம், அந்த லக்னாதிபதி, இப்போ என்ன தசை நடக்கிறது, தசாநாதன் என்ன, ஜாதகத்தில் தசாநாதன் எப்படி இருக்கார், தசா புக்தி என்ன புக்தி, என்ன திசையில் என்ன புக்தி நடக்கிறது, அந்த புக்திக்கான பரிகாரம் என்ன, என்ன செய்தால் நம்ம வாழ்க்கைக்கு அடுத்த கட்டத்துக்கு நம்மளால் போக முடியும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதாவது ஒரு சின்ன விஷயம் வந்து என்ன அப்படின்னு கேட்டால், நான் நிறையா பதிவில் சொல்லியிருக்கேன், நாம் செய்யாததை நாள் செய்யும், நாள் செய்யாததை கோள் செய்யும், கோள்னு கிரகம். கண்டிப்பாக சில விஷயங்கள் நம்ம மறந்துருப்போம், கிரகங்கள் கண்டிப்பாக ஞாபகம் வச்சுருந்து கண்டிப்பாக அந்த சில விஷயங்களை கண்டிப்பாக செய்கிறது கிரகங்கள்லாம். அப்போ இந்த கிரகங்கள் செய்யும் பொழுது நம்ம என்ன பண்ணணும், நம்ம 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 ராசிக்கு நம்ம என்ன பண்ணணும், உண்மையிலேயே தெய்வ வழிபாடில் இருக்கவங்களுக்கு தெய்வ வழிபாடு நிறையா நம்ம பண்ணணும், நிறைய நல்ல விஷயங்களை நம்ம பண்ணணும். அன்றாடம் நம்ம செய்யக்கூடிய விஷயங்களை என்னென்னலாம் செய்தால் நம்ம வாழ்க்கைக்கு முன்னேற முடியும் அப்படிங்கிறதெல்லாம் பார்த்து செய்யணும். உங்களுடைய சுய ஜாதகத்தை அனுப்பி, ஒரு சிறிய கட்டணத்தோடு, சில பேர் இந்த யூடியூப் சேனல்ஸ்லலாம் வராங்க அப்படின்னு சொல்லிட்டு மிகப்பெரிய கட்டணங்கள்லாம் என்னுடைய இதில் கிடையாது. மிக சிறிய கட்டணத்துடன் உங்களுடைய ஜாதகத்தை வாட்ஸ்அப்பில் அனுப்பி கொடுத்து கீழ்கண்ட நம்பரில் 9884530146 இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் உங்கள் ஜாதகத்தை டீட்டெயில்டெல்லாம் அனுப்பி கொடுத்து சிறிய கட்டணத்தை செலுத்தி உங்கள் ஜாதகத்தை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். வீடியோ கால் மூலமாக நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். சரிங்களா? இப்பொழுது மாத ராசி பலன்கள் என்று சொல்லக்கூடிய மே மாத ராசி பலனுக்கு நம்ம இப்போ போக போகிறோம். தனுசு ராசி நேயர்களே, உங்களுக்கு இந்த மே மாதம் எப்படி இருக்குது, மே மாத ராசி பலன்கள் எப்படி இருக்குது? மே 1ஆம் தேதியிலிருந்து மே 31ஆம் தேதி வரை மூல நட்சத்திரம் தனுசு ராசி, உத்திராட நட்சத்திரம் தனுசு ராசி, பூராட நட்சத்திரம் தனுசு ராசி எப்படி இருக்குது? பொதுவாகவே தனுசு ராசி அப்படின்னு சொல்லும் பொழுது எல்லோரும் இப்போ என்ன சொல்லுவாங்க, சனி பயிற்சி ஆகிடுத்து நமக்கு அர்த்தாசிரமத்தில் சனி வந்தாச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் இந்த தனுசு ராசி பொறுத்தளவுக்கு கொஞ்சம் ஹைடெக்காக கொஞ்சம் ஓரளவுக்கு கொஞ்சம் நல்ல நேரங்கள் மே 14லேருந்து நல்ல நேரங்கள் வருது. ஸோ கவலைப்படாது. தனுசு ராசியில் இருக்கக்கூடிய வெளிநாட்டில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு கொஞ்சம் போராத நேரம். இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னு சொன்னால் விவாகரத்துக்கு அப்ளை பண்ணி அது விஷயமா சில மனக்கசப்பான சில விஷயங்கள் ஓடின்னு இருக்குது. இது நான் இப்போ சொல்கிறது வெளிநாட்டில் இருக்கிறவங்களுக்கு. அதே போல் மூல நட்சத்திரம் தனுசு ராசி பொதுவாக நார்மலாகவே தனுசு ராசியில் இருப்பவர்களுக்கு ரெண்டாம் திருமணம் கொஞ்சம் சிறப்பாக அமைஞ்சு அதுலேருந்து கொஞ்சம் ஓரளவுக்கு இருக்குது. எதிர்பார்த்திருந்தவர்களுக்கு நல்ல திருமணம் சம்மந்தப்பட்டதெல்லாம் நிறைய நல்ல விஷயங்கள்லாம் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் எல்லாம் நல்லா இருக்குது. மே மாதத்தில் வரக்கூடிய குரு பயிற்சி உங்களுக்கு சாதகமாக அமைகிறது. நல்ல சாதகமாக இருக்குது. நல்ல குரு பயிற்சி பொறுத்தளவுக்கு தனுசு ராசி பொறுத்தளவுக்கு ஓரளவுக்கு, ஏன்னா தனுசு ராசியும் மீன ராசியும் குரு பகவானுடைய சொந்த இடம். ஸோ தனுசு ராசி வந்து பார்த்திங்க அப்படின்னு சொன்னால் தனுசு ராசிக்கு அதிபதி குரு. இப்போ வரக்கூடியது மிதுனத்துக்கு வர்றார். ஸோ நல்ல ஸ்தானம், நல்ல அமோகமாக இருக்கும். நினச்சது நினச்சபடி சக்ஸஸ் பண்ண முடியும். நிறைய எல்லா விஷயத்துலையுமே உங்களால் நல்ல ஒரு அதிர்ஷ்டமான ஒரு பர்சனாக வர முடியும். உங்களுடைய சுய ஜாதகம் நன்னா இருந்தால் இன்னும் உங்கள் ஜாதகப்படி நிறைய விஷயங்கள் சக்ஸஸ் பண்ணிக்க முடியும். ஒன்று. அடுத்ததாக வந்து என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு சில விஷயங்களில் நீங்கள் வந்து என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்களாக முன்னாடி போய் இது பண்ணிக்காமல் சில விஷயங்களை யோசித்து பக்குவமாக நடந்துக்கோங்க. சில விஷயத்தில் பக்குவமாக நடந்துக்கோங்க. உங்களோட உடல்நிலையில் ரொம்ப கவனம் செலுத்துங்க. கூடியமான வரைக்கும் கத்திரிக்காய், நல்லெண்ணெய், கோசு இதெல்லாம் உணவுல உட்று சாப்பிட்றது கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. வெளியில் நல்லெண்ணெய் தேய்ச்சி குளிக்கலாம் தப்பில்ல, உள்ளுக்கு சாப்பிட்றது கொஞ்சம் ஸ்கின் டிசீசஸ் சம்மந்தப்பட்டதெல்லாம் கொஞ்சம் அதிகமாக வர்றது. ரெண்டாவது தோல் சம்மந்தப்பட்டது, தோல் உரியிறது, அந்த மாதிரியான சில விஷயங்கள் வரும். கொஞ்சம் கவனமாக இருங்க. அதே போல் பெண்களுக்கு ஒரு போராத நேரமாக தான் இருக்குது தனுசு ராசி பொறுத்தளவுக்கு. அந்த அளவுக்கு ஒரு பெண்களுக்கு அப்படின்னு சொன்னால் சிறப்பாக இல்லை. ஏன்னா பெண்களுக்கு மனக்குழப்பங்கள், மன உளைச்சல்கள் பெண்களுக்கு சிறப்பாகவே இல்லை. எல்லா பக்கமுமே பெண்களுக்கு குழப்பம், பிரச்சனை, அடி மேலே அடியாக இருக்குது. ஆண்கள் சமாளிக்கிறாங்க, பெண்களால் சமாளிக்க முடியல. சமாளிக்கிறாங்க, இருந்தாலுமே ரொம்ப வெறுத்து போயிட்டாங்க பெண்கள்லாம். என்னடா இது நமக்கு இவ்வளோ பிரச்சனைகள் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. சில பேர் வந்து பார்த்திங்கன்னா தன் கணவரோட கூட ஒத்து போக முடியாத அளவுக்கு சில பேர் இருக்காங்க.
நான் ஏன் போகணும், நான் ஏன் இதை செய்யணும், நான் ஏன் இப்படி பண்ணணும், நான் எப்படி இருந்தேன்னு தெரியுமா, அப்படி இப்படின்னு சில விஷயங்கள்லாம் பண்ண. ஸோ சில விஷயத்தில் கவனம். தொழில் சார்ந்த விஷயங்கள்ல கவனமாக இருக்குது. தொழில் வேலை விஷயத்துலலாம் நல்லபடியாக இருக்கும். வேலை சம்மந்தப்பட்டது நல்லாயிருக்கும். தொழில் சார்ந்த விஷயங்கள்லாம் நல்லா சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கும். கோர்ட்டு கேஸு சம்மந்தமான சில நல்ல செய்திகள், நற்செய்திகள், நல்ல விஷயங்கள்லாம் வரும். அதே போல் வந்து பார்த்திங்க அப்படின்னு சொன்னால் ஜூன் மாதத்தில் இன்னும் சிறப்பாக இருக்கும். மே மாதத்தை விட இந்த இதில் வந்து ஜூன் மாதம் கொஞ்சம் சிறப்பாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே போல் சில விஷயங்களை முன்னெடுத்து செய்யும்பொழுது திருச்செந்தூர் போயிட்டு வாங்க. டைம் கிடைக்கும்போது திருச்செந்தூர் அல்லது வந்து பார்த்திங்கன்னா பாதாள செம்பு முருகன் சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி முருகன் கோவிலாக போயிட்டு வாங்க. கண்டிப்பாக உங்களுக்கு நிறைய நல்ல விஷயங்கள் இருக்கும். எப்போதுமே உபாசனா தெய்வம் என்று சொல்லக்கூடியது தனுசு ராசிக்கு வாராகி அம்மன் வழிபாடு நிறைய பண்ணுங்கள். பட்டமங்கலம் குரு கோவிலுக்கு போயிட்டு வியாழக்கிழமையில் குரு வழிபாடு செய்கிறத ஒரு பழக்கமாக வச்சுக்கோங்க வியாழக்கிழமையில். அதே போல் சனிக்கிழமையில் கால பைரவர் வழிபாடு பண்ணணும் அப்படிங்கிறது ஒரு பழக்கமாக வச்சுக்கோங்க. உங்களுக்கு தெரிஞ்ச ஸ்லோகத்தை சொல்லுங்கள். உங்களுக்கு என்ன மைண்டில் படுறதோ அதை நீங்கள் சொல்லி செய்யுங்க. அதெல்லாம் நீங்கள் சொல்லி செய்கிறது உங்களுக்கு நிறைய நல்ல விஷயத்தை கொடுக்கும், நிறைய நல்ல விஷயத்தை கொண்டு வரும். நீங்கள் ஏதாவது ஒரு விஷயத்தை நமக்கு நேரம் இல்லை, நம்மளால் பண்ண முடியல அப்படிங்கிற மாதிரி ஒரு சில விஷயங்கள் வரும்போது கஷ்டமாக இருக்கும். உங்களுக்கு நேரம் கிடைக்கும்போது மனசில் நீங்கள் ஒரு ஆஃபீஸில் உட்காந்துருந்தால் கூட சரிங்க, மனசில் நிறைய பிரார்த்தனை வச்சு சொல்லுங்கள், கண்டிப்பாக நல்லபடியாக நடக்கும். அதே போல் மற்ற விஷயங்கள் விவசாயத்துறையில் இருக்கக்கூடியவர்களுக்கு ஓரளவுக்கு இருக்கும். படிப்பு சம்மந்தமான விஷயத்தில் இருக்கிறவங்களுக்கு எதிர்பார்த்த படிப்பு சில பேருக்கு இருக்கும். சில பேருக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னு சொன்னால் படிப்பு மாறி படிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை வரும். அதே போல் சில பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலை வரும். படிப்புக்காக கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலைகள் வரும். 2 லட்சம் 3 லட்சம் இந்த மாதிரி படம் வாங்கக்கூடிய சூழ்நிலைகள் வரும். சில பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த மூல நட்சத்திரம் தனுசு ராசியில் இருப்பவர்கள் சில பேருக்கு இந்த நீட் எக்ஸாம் கை கொடுக்காது. நீட் எக்ஸாம்ஸில் 1 மார்க் 2 மார்க்கில் போகிறதுக்கான வாய்ப்பு நிறைய இருக்குது. இன்னும் அந்தளவுக்கு சரியாக இல்லை. அதே போல் புத்திசாலி தனமாக இருக்குது, நல்ல புத்தி சாமர்த்தியம் எல்லாமே இருக்குது. ஆனால் 1 மார்க் 2 மார்க்லலாம் பிரச்சனை வருது. ஸோ என்ன இது பண்ணினாலுமே நமக்கு சரியாக வரலையே அப்படின்னு. அதே போல் தனுசு ராசி பொறுத்தளவுக்கு வேலைக்கு வெயிட் பண்ணிகிட்டு இருக்கிறவங்களுக்கு இதே பிரச்சனை தான். நான் அரசாங்கம் சம்மந்தப்பட்ட வேலையில் இருக்கேன், நான் வந்து ஒரு நல்ல ஒரு இதில் இருக்கேன் அப்படின்னு சொல்லும்போது நான் வேலையை எதிர்பார்த்துன்னு இருக்கேங்கிறவங்களுக்கு சில சிரமமான சூழ்நிலைகளாக தான் இருக்குது. 3 உங்களுக்கு அதிர்ஷ்டமாக இருக்கும், 30 கொஞ்சம் அதிர்ஷ்டமாக இருக்கும். வியாழக்கிழமை உங்களுக்கு அதிர்ஷ்டமான ஒரு நாளாக அமையும். தொண்டை வலி சம்மந்தப்பட்டது. அதே போல் வந்து பார்த்திங்கன்னு சொன்னால் ஸ்ட்ரெஸ்ஸு, ஹைப்பர் டென்ஷன் எப்போதுமே இருக்கும். ஸோ இந்த மாதிரி விஷயத்துலலாம் கொஞ்சம் கவனமாக இருங்க. அதே போல் தனுசு ராசி பொறுத்தளவுக்கு வார வழிபாடு என்று சொல்லக்கூடிய வார வாரம் வராகியம்மன் வழிபாடு பண்ணுறதை ஒரு பழக்கமாக பஞ்சமி திதியில் வழிபாடு பண்ணுங்கள். ஆலயம் போய் சாமி கும்பிட்றது அப்படிங்கிறது ஒரு பழக்கமாக வச்சுக்கோங்க. அந்த மாதிரி நீங்கள் பண்ணினீங்க அப்படின்னு சொன்னால் தனுசு ராசி பொறுத்தளவுக்கு ஓரளவுக்கு சக்ஸஸாக இருக்கும். அதே போல் இந்த தேவையில்லாத இந்த ஒரு கோர்ட்டு கேஸ் முடிவுக்கு வரப்போகிறதுன்னு சொன்னால் அந்த நேரத்தில் எதுவும் அவசரம் காட்டிக்காமல் அதை சக்ஸஸ் பண்ணிக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். கணவன் மனைவி ஒருமித்த கருத்தோடு எந்த ஒரு விஷயத்தை செஞ்சாலும் சக்ஸஸ்ஃபுல்லாக அமையும். வாழ்க வளமுடன்.